ஹாய் மக்களே வணக்கம். இன்னைக்கு பெஸ்ட் பர்ஃபார்மராக யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாரத்துக்குரிய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் சொன்னது வந்து பாரு தான் சொன்னாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வாரம் வந்து பாரு வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க, எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சாங்க அப்படி சொன்னேன் இல்லையா. ரெண்டாவது நம்ம சொன்னது பிக் பாஸ்க்கு கேட்டுருச்சோ என்னவோ தெரியல. பிக் பாஸ் அடுத்த வாரம் வந்து வர வாரங்களில் பார்வதியை கேப்டனாக போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்குரிய தகுதி இப்போ பார்வதிக்கு வந்திருக்கு போல். இப்போ பார்வதி அடுத்த கேப்டன் டாஸ்க்கு விளையாட போகிறாங்க. யார் யார் கேப்டன் டாஸ்க் விளையாட போகிறாங்க? ஏற்கனவே செலக்ட் ஆன பெஸ்ட் எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க இல்லையா நேற்றுக்கு பிரவீனும் சபரியும். அண்ட் then இன்னைக்கு வந்து இவங்க பார்வதி. அண்ட் then இந்த வாரம் கேப்டனாக இருந்தவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண இது கிடையாதுல்ல, ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நெக்ஸ்ட் வீக் அவங்களையும் அந்த இதில் காம்படிஷனில் கலந்துக்க சொல்லியிருக்காரு பிக் பாஸ். ஸோ திவ்யாவும் அதில் கலந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் 4 பேர் இருக்காங்க. இந்த வாரம் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டது பார்வதி, அப்புறம் வந்து சபரி, பிரவீன், அப்புறம் வந்து திவ்யா. இவங்க 4 பேரும் சேர்ந்து கேப்டன் டாஸ்க் விளையாட போகிறாங்க. அடுத்த வாரம் யார் கேப்டன் பார்ப்போம்.